முஸ்லிம் அல்லாத உணவகங்கள் ஹலால் சான்றிதழை கட்டாயமாக பெற்றிருக்க வேண்டும் என்ற பரிந்துரை ஏற்புடையது அல்ல. ஹலால் சான்றிதழ் தொடர்பாக தெளிவான விளக்கம் வழங்கப்படாத நிலையில் ஹலால் சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும் என்ற பரிந்துரை உணவக உரிமையாளர்களுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில்துறை சம்மேளனம் K L S I C சியின் தலைவர் நிவாஸ் ராகவன் கூறினார். ஹலால் சான்றிதழ் தொடர்பாக இறுதி முடிவு எட்டப்படுவதற்கு முன்னர் இதில் தொடர்புடைய தரப்பினருடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நிவாஸ் ராகவன் கேட்டுக்கொண்டார்.
இந்த ஹலால் சர்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக நன்மை இங்கே இருக்கிறது. ஆனால் அது வந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அரசாங்கம் வந்து முதல் முதல் முதலாக என்கேஜ்மெண்ட் வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸோட கண்டிப்பாக செய்யணும். இதில் வந்து எங்களுடைய ஒப்பீனியன் ஃபீட்பேக்லாம் கேட்கலாம். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எங்களோட ஆலோசனைகள் சொல்லலாம், எங்களுடைய இன்புட்ஸ் கொடுக்கலாம் அரசாங்கத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த ஹலால் வந்து எப்படி சிறு மற்றும் நடுத்தர வியாபாரிகளுக்கு வந்து இந்த உணவு உணவு சார்ந்த வியாபாரிகளுக்கு வந்து அவங்க கம்ப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஒரு கிரேஸ் பீரியட் அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அவங்க கொடுக்குற மாதிரி நாங்கள் வந்து பேசலாம்.
ஹலால் சான்றிதழின் அமலாக்கத்திற்கு முன்பு அது தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கும் தொழில் நடத்துனர்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
அந்த ஹலால் வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளை பண்ணோம்னா என்ன வழிமுறைகள், என்ன ப்ரொசீடியர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய ஃபுட் ப்ரிப்பரேஷனில், ஃபுட் பர்ச்சேசிங்கில், அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டை வழங்குற போது அந்த கான்செப்ட் ஆஃப் the restaurant, அந்த உணவு இடத்துல எப்படி இருக்கணும்னு அந்த ஹலாலோடைய கம்ப்ளையன்ஸ் அண்ட் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கிறது. ஸோ எல்லா உணவு சார்ந்த வியாபாரிகள் வந்து கண்டிப்பாக இதை வந்து கம்ப்ளை பண்ணவே முடியாது. ஸோ அரசாங்கம் வந்து இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்போஸ் பண்ணால் கண்டிப்பாக சாத்தியமே ஆகாது. கண்டிப்பாக நிறைய அப்ஜெக்ஷன் வந்து நம்மளுடைய எஃப்என்பி செக்டர்லேருந்து கிடைக்கும்.
ஹலால் சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது தவறு என்றாலும் ஹலால் சான்றிதழ் வழி நன்மைகள் இருப்பதையும் அவர் மறுக்கவில்லை.
மலேசியாவில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் வந்து ஹலால் சர்டிஃபிகேஷன் வந்து இருக்கிறதுனால அவங்களுடைய மார்க்கெட் சைஸ், அவங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக இந்த மலை கஸ்டமர்ஸ்லாம், முஸ்லீம் கஸ்டமர்ஸ்லாம், டூரிஸ்டர்ஸ், மிடில் ஈஸ்ட்லாம் வராங்களா, அவங்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வருவாங்க. நம்மளுடைய பிஸ்னஸோடைய ரெவன்யூ ஜெனரேட் ஆகும்.
மேலும் மலேசியாவின் ஹலால் சான்றிதழுக்கு வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பு இருப்பதால் உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கும் இது வழிவகுக்கும் என்று நிவாஸ் விளக்கினார்.